ஐயா, இன்னைக்கு பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவு நாள். சென்னையில, வெள்ளூர்ல, எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அண்ணா அவர்களுக்கு மரியாதை செய்து பெரிய பெரிய மாலை போட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பாக இரண்டு கட்சிகளுக்கும் ஒரு கட்சியை உருவாக்கிய தலைவர், இன்னொரு கட்சி அவருடைய பேரிலே உருவான கட்சி. இன்னைக்கு அண்ணா அவர்கள் நின்ற கொள்கையில இரண்டு கட்சியிலே ஒரு தலைவன் நிற்கின்றானா என்கின்ற கேள்வியை உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். திராவிடம் திராவிடம் என்று வாழ்க்கையே பேசக்கூடியவர்கள், திராவிட கட்சிகள் திராவிட கட்சிகள் என்று வாய்களையே பேசக்கூடியவர்கள், அறிஞர் அண்ணா அவருடைய கொள்கையில ஒரு சதவீதம் இவர்களுக்கு இருக்கான்னு நான் கேட்கிறேன் ஐயா. அறிஞர் அண்ணா அவர்கள் இரண்டு விஷயத்திலே தெளிவாக இருந்தார். முதல் விஷயத்தை பொறுத்தவரை அவர் இருக்கும் வரை, அவர் காலத்திற்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருந்தார். குறிப்பாக அவருடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் அவர் அரசு துறையில மருத்துவராக பணியாற்றி இரண்டாயிரத்தி எட்டுல அந்த செய்தி நீங்க படிச்சிருப்பீங்க. அவருக்கு புற்றுநோய் வந்த பொழுது ஐயா, அவருக்கு செலவு செய்வதால் குடும்பத்திற்கு பாரமாகிவிடும் என்று அறிஞர் அண்ணா அவர்களுடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் அவர்கள் கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஏன்னா செலவு செய்வதற்கு குடும்பத்திடமிருந்து பணம் இல்லை என்று. டாக்டர் பரிமளம் அவர்களுடைய மகள் வயிற்று பேத்தி எனக்கு இந்தியன் ஃபாரின் சர்வீஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூத்தி நாற்பத்தி ஓராவது ரேங்க்ல நம்முடைய டிப்ளமேட்டா இருக்கிறார். இது அண்ணா அவருடைய குடும்பம் எப்படி அரசியல் இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணம். கலைஞர் கருணாநிதி அவருடைய குடும்பம் அரசியல் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு ஒரு இலக்கணம். ஒரே குடும்பம் தமிழகம் முழுவதும் இந்த ஆக்டோபஸ் பாங்கய்யா, ஆக்டோபஸ்னுடைய நடு மண்டை கோபாலபுரத்துல இருக்கு. ஆக்டோபஸ்னுடைய கையை ஒரு ஒரு ஊர்ல இருக்கு. வெள்ளூருக்கு வந்துட்டா துரைமுருகன் கதிரானந்த், திருச்சிக்கு போயிட்டீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அந்த டீம், தப்பி தவறி தூத்துக்குடி போயிட்டீங்கன்னா கீதா ஜீவன் அவர் தம்பி மேயர். ஒரு ஒரு ஊரா பாருங்க, இந்த ஆக்டோபஸ்னுடைய கை தமிழகத்தினுடைய ஒரு ஒரு மாவட்டத்திலும் கூட படர்ந்திருக்கிறது. ஆக்டோபஸ்னுடைய மைய புள்ளி கோபாலபுரத்திலே படர்ந்திருக்கு. ஆக்டோபஸை போல திமுக இன்றைக்கு தமிழகத்தை சுரண்டி, மக்களுடைய பணத்தை எல்லாம் சுரண்டி, ஏழை மக்களுக்கு செலவு செய்ய வேண்டிய வரிப்பணத்தை எல்லாம் திருடி திருடி அவர்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்களே தவிர, இன்னைக்கு திமுக ஒரு மேடை போட்டு தைரியமா சொல்ல முடியுமாங்க ஐயா? இன்னைக்கு நாம வெள்ளூருக்கு நம்ம சேலஞ்ச் பண்ணி சொல்றோங்க ஐயா, தொள்ளாயிரத்தி எண்பது கோடி ஸ்மார்ட் சிட்டி, உடான்ல விமான நிலையம், இரண்டாயிரம் கோடிக்கு மேல உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ரோடு, இதை தாண்டி அடுத்து நான் படிக்கிறேங்க, இதை தாண்டி எத்தனை வீடுகள், எத்தனை கழிப்பறைகள், எத்தனை குடிதண்ணீர் குழாய் மூலமாக, எத்தனை பேர்த்துக்கு விவசாய கௌரவ நிதி, எத்தனை பேர்த்துக்கு கேஸ் அடுப்பு மானியத்தோடு படிச்சுக்கிட்டே போலாங்க. இதை மோடி அவர்கள் சத்தம் இல்லாமல் நமக்காக செய்திருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் பொய்களை மட்டும் மூலதனமாக வைத்து இங்கே முப்பத்தி ஒரு மாதமான காலமாக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை மாற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஐயா. திமுகவை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு சின்ன உதாரணம் ஐயா. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாசத்துல இந்தியா முழுவதுமே தேர்தல் நடந்த பொழுது தேர்தல் நடக்காத ஒரு பாராளுமன்ற தொகுதி இந்த பாராளுமன்ற தொகுதி வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. காரணம், காரணம், வேட்பாளர் கதிரானந்த் அவர்கள் அப்பா சம்பாதிச்ச ஊழல் பணத்தை எல்லாம் மக்களுக்கு கொடுப்பதற்காக தயாரா வச்சிருந்தார். ஏதோ ராபின் ஹுட் நினைச்சுக்காதீங்க ஐயா, ஏதோ வாரி வழங்கக்கூடிய வள்ளல் கிடையாது, பார்த்து பார்த்து தொட்டு தொட்டு கொடுக்கக்கூடிய ஒரு கும்பல் அது. இங்கே மட்டும் தேர்தல் நிறுத்தி ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் நடத்தப்பட்ட பொழுது அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் நம்மோடு நின்று கொண்டிருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தமிழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஐயா அவர்களால் வளர்க்கப்பட்டு ஒரு நல்ல ஒரு அரசியலை முன்னெடுத்து புதிய தமிழகம் கட்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார். அண்ணன் வேட்பாளர் எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று மயிர் அலையில எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல வெற்றி வாய்ப்பை இழந்தார். எனக்கு அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேலை பார்க்கிறார். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா குடியாத்தத்துல நாலாயிரம் பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு முகாம் நடத்துனாங்க. நூத்தி அறுபது மருத்துவ முகாம் தொடர்ந்து இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு அரசியல் என்பது சேவை. இன்னொரு பக்கம் கதிரானந்த் அவர்கள் எங்க போனாருன்னு யாருக்கு தெரியாது. மக்கள் பிரச்சனைக்காக வந்தாரா, உங்ககிட்ட பேசினாரா, கேட்டாரா, எதுவுமே கிடையாது. இதுல உச்சபட்ச காமெடி என்னன்னாங்க ஐயா, இதுல உச்சபட்ச காமெடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஹைகோர்ட்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஒரு மனு போடுறார். அந்த மனுல என்ன சொல்றாருனாங்க, கதிரானந்தனுடைய அப்பா துரைமுருகன் வேறு, திமுகவுடைய மூத்த தலைவர் துரைமுருகன் வேறு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரைடான துரைமுருகன் வேறு, ஏன் கட்சியில் இருக்கிற துரைமுருகன் வேறுன்னு ஹைகோர்ட்ல மனு போடுறார். ஐயா, இவனுக்கு அந்த முரசொலின்னு ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு பொய்யா எழுதுவானுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பொய்யா எழுதுறக்கே ஒரு பேப்பர். நமக்கு வேற வழி இல்ல, டிவி இல்ல, சோசியல் மீடியா இல்ல, எதுவும் தெரியாது. அவன் சொல்றதான் உண்மைன்னு பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு சோசியல் மீடியா வந்த பிறகு இதுலையா காமெடியா இருக்கு. கதிரானந்தனுடைய தந்தை துரைமுருகன் வேறு, திமுக இருக்கக்கூடிய துரைமுருகன் வேறுன்னு அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள் சொல்றாங்க. அண்ணே, இது நம்பியார் படத்துல நம்பியார் டபுள் ஆக்டிங் பண்ணுவார் பண்ணுவார். நல்ல நம்பியார், வில்லன் நம்பியார். அப்ப நல்ல நம்பியாரை வில்லன் நம்பியார் எப்படி வேறுபடுத்துவீங்க? ஒரு மறு எடுத்து வச்சா வில்லன் நம்பியார், மறு எடுத்துட்டா நல்ல நம்பியார். இப்படித்தான் அந்த காலத்துல டபுள் ஆக்டிங் போடுவாங்க. இன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் மறுவோடு வந்தா கதிரானந்த் அவங்க அப்பா இல்ல, மறு மறு இல்லாம வெள்ளூருக்குள்ள வந்தா கதிரானந்த் அவருடைய அப்பா. எப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றுவதற்கு ஒரு கும்பல் கிளம்பி இருக்குன்னு பாருங்க. எப்படியெல்லாம் பொய் சொல்லி எப்படியெல்லாம் ஏமாற்ற. ஐயா, இது எதுக்குன்னா திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் வேலூர்ல இருக்கக்கூடிய நமக்கு தெரியும், ஆனா கரூர்ல இருக்கவங்களுக்கு தெரியாது, நாகர்கோயில்காரங்களுக்கு தெரியாது, தென்காசிக்காரங்களுக்கு தெரியாது. அவங்க அதை படிச்சா, ஓ ரெண்டு துரைமுருகன் நாட்டிருக்கு, அப்ப திமுக இன்னொரு துரைமுருகன், அப்ப திமுக நல்ல கட்சி தான் இருக்கு.
இப்படியே எழுபது ஆண்டு காலமாக இந்த அரசியலை இதே போல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால் நமக்கு நேரம் வந்துருச்சுங்க ஐயா. இதற்கு மேல் தமிழகம் தாங்காது. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, the last straw on the camel's back என்று சொல்வார். ஒரு ஒட்டகத்திற்கு லோடை ஏத்திக்கிட்டே இருப்பீங்க, கடைசியாக ஒரு வக்கிப்புல் புல்லை வைக்கும் பொழுது ஒட்டகம் அப்படியே உடைஞ்சு கீழே விழுகுமாங்க ஐயா. இன்னைக்கு தமிழகம் இதுவரை இவர்கள் ஏற்றிய பாரத்தை எல்லாம் தாங்கிவிட்டது. இன்னைக்கு தமிழகத்தின் மீது ஒரு சின்ன புல்லை வைத்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை தாங்காத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குதுங்க ஐயா. ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்துல எல்லாத்தையும் ஏத்தியாச்சு. தயிர் ஏத்தியாச்சு, பால் விலை ஏத்தியாச்சு, கரண்ட் விலை ஏத்தியாச்சு, சொத்து வரி ஏத்தியாச்சு, ஏத்தாத எதுவுமே இல்லைங்க ஐயா, எல்லாம் ஏத்தியாச்சு. அதை தாண்டி மழையெல்லாம் வந்துச்சுன்னா மோடி ஐயா உடனடியா பணம் அனுப்பிச்சிடுவார். மக்களுக்கு உடனடி நிவாரணமாக பணம் கொடுங்க. இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க சென்னையில. ஆறாயிரம் ரூபாய் சென்னையில, தென் தமிழகத்துல. உங்களுக்கு தெரியுமா ஐயா, அந்த ஆறாயிரம் ரூபாயும் மத்திய அரசு மோடி ஐயா அனுப்பி வைக்கக்கூடிய பணம். கவர் மட்டும் ஸ்டாலின் ஐயா, அந்த பணம் போடுற கவர் மட்டும் திமுக கவர் மட்டும் நல்லா போட்டோ அடிச்சு ஆறாயிரம் ரூபாய் பணத்தை வச்சு மக்கள் அந்த ஆறாயிரம் ரூபாய் பணத்தை சீட்டு கட்டு மாதிரி இப்படி திறந்து காட்டும். சீட்டு கட்டு மாதிரி இப்படி திறந்து காட்டி ஒரு திமுக கார செல்ஃபி எடுத்து போடுவான், ஏதோ ரிசர்வ் பேங்க் கவர்னர் அவன் தான் அப்படிங்கிற மாதிரி. ஐயா இன்னைக்கு மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் என்ன பெயர் வைக்கிறதுன்னு திமுக கார யோசிக்கிறது மட்டும்தான் அவன் வேலை. முப்பத்தி ஒரு மாசமாக திமுக கார என்ன செஞ்சிருக்கிறாங்க, திமுக அரசு என்ன செய்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் என்ன பேரு வைக்கலாம், எப்படி அந்த பேரை மாற்றி இங்கே பண்ணலாம். மோடி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்த பொழுதே சொன்னார்கள், காலை உணவு திட்டம் என்பது அவசியம். புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டம் என்பது மத்திய அரசு அறிமுகப்படுத்தி அதற்காக தொள்ளாயிரம் கோடி பணம் கொடுத்து நம்ம முதலமைச்சர் ஓசிலேயே போய் ஒரு தட்டை வச்சு வடையை சாப்பிட்டுட்டு அதற்கு முதலமைச்சர் காலை உணவு திட்டம்னு பேர் வச்சிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி எல்லா திட்டங்களும் எதுவுமே மாநில அரசுடைய திட்டம் கிடையாது. ரேஷன் கடைக்கு போய் அரிசி வாங்குறீங்க, ஒரு கிலோ அரிசி இலவசமா வருது நாங்க ஐயா. ஒரு கிலோ அரிசி மத்திய அரசு கொள்முதல் செய்யும் பொழுது ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக முப்பத்தி நான்கு ரூபா, முப்பத்தி நான்கு, அதிலே முப்பத்தி இரண்டு ரூபாய் மத்திய அரசு தன்னுடைய பணமாக போடுகிறது. மாநில அரசு இரண்டு ரூபாய் தன்னுடைய பணமாக போடுது. ஆனா மஞ்சப்பை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர் போட்டோவும் கலைஞர் அவர் போட்டோவும் மஞ்சப்பையில இருக்கும். எனக்கு மத்திய அரசுடைய திட்டங்களுக்கெல்லாம் புது பெயர் சூட்டி, அல்லது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் திருடி, அல்லது மத்திய அரசு நேரடியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் தடுத்து, இந்த மூன்று வேலையை மட்டுமே தமிழகத்தில திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ஒரு மாதமாக இதை முழு நேர தொழிலாக செய்து கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரர். இதை எல்லாம் உடைக்க வேண்டிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுங்க ஐயா.